எங்க அம்மா திருவாசகமா சொல்லிடுச்சு, கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதுதான் மனைவி.
என்னயா நீங்க? கண்டிப்பாங்க.
எல்லா மக்களும் இந்த அம்மா வழியை கடைபிடிச்சுன்னா குடும்பத்துல பிரச்சனையே சண்டை சாடி எதுவுமே வராது.
கண்டிப்பா எல்லாமே என்னை பார்த்து கண்டிப்பா நீங்க.
இறைவா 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 இறைவா. எப்படியோ இன்று நான் தவம் செய்து விட்டேன். இதை போல் தினந்தோறும் தவம் செய்ய வேண்டும். இந்த உலகிலே சக்தி தான் உயர்ந்ததென்று என் சுவாமிக்கு நான் நிரூபித்து காட்ட வேண்டும்.
என்ன இது? சக்தியானவள் காமாட்சியாக உருவெடுத்து மனதால் எங்கட்டம் செய்து என்னையே நினைந்து பூஜிக்கிறாள். இவள் பூஜையில் வெற்றி அடைந்தால் எனக்கு தோல்வியாக முடியும். எனக்கு ஒரு தோல்வி என்றால் அது ஆண் வர்க்கத்திற்கே இழுக்காக. இவள் தவத்தை கெடுத்தாக வேண்டும், அதில் வெற்றி அடைந்தே தீர வேண்டும். ஆனால் என்ன மார்க்கம் என்று தெரியாமல் தவியால் தவிச்சு, இதுதான் தகுந்த யோசனை. இவள் தவத்தை அழிக்க வேண்டும் என்றால் என் ஜடாபாரத்தில் குடியிருக்கக்கூடிய கங்கா தேவியை அழைத்து தவத்தை அழிக்க வழி தேடுகிறேன். கங்கா,
தமிழை பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரை தெய்வீக அழகை கண்டேன். தமிழை பாட வந்தேன், முத்தமிழை பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரை தெய்வீக அழகை கண்டேன். தமிழை பாட வந்தேன். வேலென்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை வரும். வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதன் சரவணனே. ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனின் சரவணனே. ஆறு முகம் கொண்டே ஆதரிக்கும் நீ வெற்றி வேலன்.
குருபரனே
முத்தமிழை பாட
குமரன் பெயர்
தெய்வீக அழகை கண்டு முத்தமிழை பாட வந்து
பாரத தாய்மடியிலே பண்புடனே
பாரத தாய் மடியிலே பண்புடனே தவழ்கிறேன்.
பாரத தாய்மடியிலே பண்புடனே தவழ்கின்றேன். பன்மையெல்லாம் நினைவூட்டும் தமிழை பாடுகின்றேன்.
மனமேல நிலை ஒன்றும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
தமிழை பாடுகின்றேன். காண வரலாறு போற்றி புகழ் சாமிநாதன்
காண வரலாறு போற்றி புகழ் பாட கவிதை அறிய தனித்தமிழே.
காண வரலாறு போற்றி புகழ் சாமிநாதன். ஆறு வணக்கம். ஈசன் ஜடாபரத்தில் இருக்கக்கூடிய கங்கா தேவி என்று பெயர் வைத்து சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய சாமியை பார்க்க வேண்டும்.
வாழ்க கண்ணே வாழ்.
ஆமா, என்ன இவ்வளவு வேகமா ஓடி வரீங்க?
மனவருத்தத்தோடு பேசுகிறேன், அதுவும் கண்களுக்கு தெரியும்.
மன வருத்தமா? நான் இருக்கும்போது உனக்கு என்ன மன வருத்தம்?
ஐயா, அம்மா மேல பார்த்தா உங்களுடைய மன வருத்தம் தெரியும் முகத்துல. அம்மா கீழே பாக்குறாங்க, எங்கிருந்து மன வருத்தம் தெரியும்?
அவருடைய பாதத்தை வணங்குறேன்.
நான் கேக்குறது கேட்டான்னு கேட்க இல்லையா?
கரெக்டா உண்மைதாங்க.
அவளுக்கு எப்பவுமே கீழ்பாகம் தான் முடியும்.
அப்படியா? அப்படின்னா அந்த அம்மா வணங்குறது சரிதான்.
எந்நேரமும் பாதத்தை வணங்குவதுதான் அவளுக்கு வேலை.
ஓஹோ அப்படியா? சரி சரி, தப்பில்ல.
சக்தி
ஆமா, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் மன வருத்தத்தோட வரீங்க?
என்ன செய்வது? அடங்கா பிடாரி மனைவியாக வாழ்க்கைப்பட்டு விட்டால் அவன் ஆண்டவனே ஆனாலும் அவதிக்குள்ளாக வேண்டும் என்றது விதியாக போல் தெரியும். புரியல?
எனக்கு ஒண்ணுமே புரியவில்லையே நீங்க சொல்றது.
அநேக நாட்களுக்கு முன்பதாக எனக்கும் சக்திக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதத்தின் முடிவில் சக்தியை என் இடபாகத்திலிருந்து பிரித்தேன். மீண்டும் இணைய வேண்டும் என்று கண்ணீர் வடித்தாள் என்று கருணை காட்டினேன். அதன் பிரகாரம் காஞ்சி மாநகரில் காமாட்சியாக அவதரித்து கம்பா நதிக்கரையில் மணலால் லிங்கத்தை செய்து ஏக மனதோடு என்னை பூஜிக்கிறாள். அவள் மட்டும் பூஜையில் வெற்றி அடைந்தால் எனக்கு தோல்வியாக முடியும். எனக்கு ஒரு அவமானம் என்றால் உம்மால் எனக்கு ஒரு காரியம் நடைபெற வேண்டும்.
எனக்கு தாங்க அவமானம். என்னாலயா?
இப்போதே நீ காஞ்சி மாநகரம் சென்று
சென்று
சக்தியான உன் சகோதரியை சந்தித்து, சக்தி, அதாவது கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் ஒரு பெண்மைக்கு அழகு. கணவரை விடுத்து தன்னந்தனியில் தவத்தில் ஈடுபடுவது மாபெரும் தவறு என்று உன் சகோதரிக்கு சில அறிவுரை எடுத்து கூறு. உன் அறிவுரை ஏற்றுக்கொண்டால் அவளுக்கு நல்லது. அப்படி ஏற்க மறுத்தால்
மதத்தால் நான் என்ன செய்ய வேண்டும்?
அவளோ மணலால் லிங்கத்தை செய்து பூஜிக்கிறாள். நீயோ கங்கையானவள் ஆற்றிலே வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடி
ஆமா, எந்த பக்கம் இருக்கிறார் அது ஒண்ணுமே புரியவில்லையே. ஆளே என்னுடைய கண்களுக்கு தெரியவில்லையே. அவ எங்க தவறு செய்யறான்னு தெரியலையே.
ஆத்து வரும் போமா, ஆத்து வரும் போனா இருப்பாங்க
ஆத்தோரம் போறதா? ஆத்து ஓரம் போன, ஆத்தோரம் போனேன்.
2 மணி நேரம்.
ஆட்டோர அம்மா போய் 3 மணி நேரம் ஆகுது. அவங்களுக்கு தேவையான ஒரு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு முகமே சோர்ந்து விட்டது. அந்த முகம் தெளிவட வேண்டும் என்றால் நாளை காலையில கம்பெனில பஞ்சாயத்து வச்சு இதுக்கு உண்டான ஏற்பாடு சார்ந்து நீ தான் செய்யணும்.
ஆத்தோரம் போவேன் எப்ப தெரியுமா? ஆடி மாசத்துக்கு முன்னாடி ஆத்தோரம் போவேன் கண்டிப்பா. அங்க போய் நல்லா வெள்ளத்தை பெருக்கடிப்பேன்.
எப்பயா போன? ஐயோ அடி பாய்ங்க, உங்களால் தான் இந்த வருஷம் அப்படியே ஒரு ஆள் ஆயத்துக்கு போறீங்க.
ஆமா, வேற என்ன பின்ன எப்படி போயிருக்குது பாத்தியா? இப்ப போய் நான் அந்த ஆத்த பாத்துட்டு வந்துங்கிற, இருக்குதா இல்லையா நீரு?
எனக்கு ஒரு சந்தேகம்.
மகாதேவா
குழந்தை காஞ்சிபுரம் போய்க்குது, அரக்கோணத்திலிருந்து செங்கல்பட்டு, அப்புறம் விழுப்புரம், இதெல்லாம் போய் சுத்திட்டு வந்துச்சா இது நேரம் வந்து சந்தேகமாகுது.
ஆமா, எல்லா ஊரையும் சுத்துவேன் தெரியுமா? நானு சுத்தாத ஊரே கிடையாது.
ஆமா ஆமா, குழந்தை சுத்தாத ஊரே இல்லை.
ஆமா,
அதனால தான் ஓய்வா இருக்கு நேரத்துக்கு பாப்பா எங்கெங்க போய் சுத்தணுமோ மொத்தம் சுத்தி பார்த்துட்டு இப்ப மேடைக்கு வந்துக்குது. யாரா என்ன பண்ணுமா பண்ணுவோம்.
போறாம வச்சுக்கிட்டு சாப்பிடுறீங்களே நீங்க, யாரும் இந்த மாதிரி இருக்கிறீங்களே தெரியல. ஆம்பிய மாட்டாங்க.
நமச்சிவாய நமக.
ஆமா, அடடடடடடா, அவ எங்கதான் இருக்கிறாளா? ஏ சக்தி, சக்தி.
நினைவெடி குதிக்காத.
ஆமா ஆமா, இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
கங்கா, நீ எதற்காக வந்த?
இங்க என்னடி பண்ற?
என் கணவனோடு சேர வேண்டும் என்ற காஞ்சி மண்டலத்தை காமாட்சியாக அவதரித்து கம்பா நதிக்கரையில் மணலால் லிங்கம் செய்து இப்போது நான் தவம் செய்து வரேன்.
அப்படியா?
ஆத்தோரத்துல சரிங்க.
ஆமாப்பா.
கணவருக்கு கட்டுப்பட்டு வாழ்வதா மனைவி. கணவர் பிரிஞ்சு இங்க தவம் செய்யலாமா? என்னோட வாடி, நான் சேர்த்து வைக்கிறேன்.
ஒரு வார்த்தை சொன்னாலே எங்க அம்மா திருவாசகமா சொல்லிடுச்சு, கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதுதான் மனைவி.
நீ கண்டிப்பாங்க.
எல்லா மக்களும் இந்த அம்மா வழியை கடைபிடிச்சுன்னா குடும்பத்துல பிரச்சனையே சண்டை சாடி எதுவுமே வராது.
கண்டிப்பா எல்லாமே என்னை பார்த்து கண்டிப்பா நீங்க கத்துக்கிட்டு தாங்க போகணும்.
ஆமா, அம்மா பார்த்து எல்லாம் கத்துங்கம்மா.
என்ன
ஆமா, உன்னை பார்த்து கத்துக்கினா மட்டும் போதும்.
அப்படியே வயிறு எரிஞ்சு சாவறீங்க நீங்க. ஆமா, சொல்றது கேளுடி.
பாருமா, எனக்கும் என் கணவருக்கும் 1000 சண்டை இருக்கும். அதெல்லாம் நீ தலையிட வேண்டாம். நீ போயிட்டு வாமா.
நான் போறதா
என் கணவரோட போய் சந்தோஷமா இரு. பேசினா இல்லையா, போய் சந்தோஷமா இரு.
முடியாது. உன்னை அழைச்சிட்டு போனோம், நீங்க தவம் செய்யக்கூடாது. தவத்தை நிறுத்தி தாண்டி வந்திருக்கேன் நானு.
எல்லாம் கேட்க நீ யாரா?
ஐயோ
என்ன வீடு வந்து என்ன கேட்க? தர லோக்கல் லோக்கலுக்கு இறங்க மாட்டேன்.
நான் யாரு வச்சுக்கிறேன்? லோக்கல் சக்தி மூஞ்சில பூரா விடுவோம்.
தர லோக்கல்ரா மூக்குலயே விடுவேன் நான் போறாங்க.
எப்படிங்கிற பத்தி ஆளு மூக்குல விடுவாளாம்.
என்ன லோக்கல்
கரேறு கரு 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 கரே இருக்கிறா பாரு. ஒரு பொம்பளையா வாக்குறா இப்போ. எங்கன்னா ஆம்பளைக்கு கட்டுப்பட்டு வாழ்வாங்க பொம்பளை.
ஏம்மா
ஏ இருடி, ஏதோ சொல்ல வரேன், இருடி.
கரியேனு நீ ஏம்மா கை நீட்டு.
அந்த அம்மா அந்த அம்மா கேக்குது.
எப்படிங்கிற பாருடா, அம்மா பாடுறா.
இந்த கலர் பார்த்து தான் தாரோட போட்டாங்க.
அம்மா எப்படி பாரு, பல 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 பல.
பணமர சோப்பு கறி நீதான்.
யாரு நீ? எப்பனா முன்ன பின்ன அங்க போய் பார்த்து இருந்தா உனக்கு தெரியும்.
ஐயா ஐயா
ஏய் சொல்லு, யாரு கணவரே?
ஏய் இங்க பாரு, உனக்கு யார் அவரு? கணவரா?
ஆமா, உனக்கும் கணவர் தான்.
எனக்கு முதல் தாரவாக்கப்பட்டவன் நான்.
ஆமா,
ரெண்டாம் தாரமா வந்துட்டு ஸ்டெப்னி.
ஸ்டெப்னியா?
ஆமா, என்னடாவா
ஏய் ஏய்,
பேகார பக்கம் வந்தாரு.
பேகர் பக்கமா வந்தவனி.
உனக்கு இருக்கிற உரிமை எனக்கு இருக்குது.
என்ன உரிமை இருக்குது உனக்கு? என்ன உரிமை இருக்குது?
அடி பாப்பா, நீ
அடி மாறு கட்டவல, கேள்வி பண்ண, அடி நாடு சிச்சுவல, அடி நாடு சிச்சுவல, அடி
அங்க போய் அவங்க விட்டாங்க. அவங்க உக்கால தங்கச்சி பாமா அம்மா
டேய், இந்த கையில அடிக்க தெரியாம இப்படி அடிச்சுட்டா குட்டி.
அதே வேலையா துடிக்கிறாய்.
டேய் மாறு கட்டவல, ஏய் அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
ஒரு ஆம்பளை பக்கத்துல இருக்க கூடாது. என்னடி?
தவம் செய்து வர நீ ஏன் என்னத்துக்கு வந்த? நீ என்ன காரணத்துக்காக வந்த?
தவத்தை கண்டிப்பா நிறுத்த வேண்டி.
அத சொல்ல, நீ யாரு? மாறு கட்டுவல அச்சுனா ரெண்டு அடி உள்ள போடு, அடி மாறு கட்டுவல.
ஏய் அடி பாவி, யாரு?
என்ன நினைக்கிற நீ? என்ன நீ? அவ்வளவுதான் மரியாதை. என்ன என்னடா என்னாச்சா?
ஓ பார்த்து மண்ணா என்ன நினைச்சுக்கிற? அங்கெல்லாம் அடிக்காத,
ஏன் அடி கூடாதா?
ஏண்டா?
கொட்டாங்கச்சி முட்டை.
காரி குஞ்சு பசங்களே
ஏய், அம்மா நேச்சுரல் தெரியுமா? இந்த மாதிரி டூப்ளிகேட் நான் நினைக்கிறேன்.
நேச்சர்
ஏய், அம்மா பத்தி உனக்கு ஏதுமே தெரியாதுடா பையா.
இங்க பாரு, இந்த சத்தியமா சொல்ற, திருத்தணி பக்கத்துல வராங்க இந்தம்மா.
என்னடா? ஆமா,
தனியார் பஸ்ல வந்தா 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா, கவர்மெண்ட் பஸ்ல வர நாய் 10 ரூபாய்க்கு டீ வாங்கி குடிக்க மாட்டேன்.
எச்சி வாய் மூடுறா பாவி. அதெல்லாம் இங்க வந்து ஏடா சொல்லிக்கிற உனக்கு கேட்டாங்களா?
ஏன்னா அவ கதை சொல்லிட்டேன்.
சொல்லுமா.
அவ சித்தார வந்த வரைக்கும் கட்டார கட்டுக்கு போனாலா?
ஐயோ அம்மா, அலா அலா அலா, தாலி நடக்கும்
அச்சி தம்பி தெரியாம பட்டுச்சுடா. டேய்
அம்மா.
என்னடா ஆச்சு?
ஐயோ, என் கல்யாண சாமான போயிச்சம்மா.
என்னடா?
கல்யாண சாமானா அது அங்கே இருக்குது.
ஐயோ
என்னடா ஆச்சு?
ஏம்மா, என் பொண்டாடி கூட கேட்க மாட்டேன் அம்மா.
என்னடா உன் மனைவி கூட கேட்க மாட்டா.
என் மாமியார் கேப்பாளே.
உன் மாமியார் கேட்பாளா?
ஐயோ, ஒண்ணுதான் ஒண்ணுதான் வச்சிருந்தனே.
ஏய் அப்ப நான் உன் மாமியார் நீ வச்சிருக்கிற நீ
ஓ வாய் முடுமா.
என்னடா?
சத்தியமா நான் வச்சிருக்கிறேன்.
நீ தானே உன் மாமியார் வச்சிருக்கிற.
ஓ நான் வச்சிருக்கிறேன்.
நீ தான் உன் மாமியார் வச்சிருக்கிற.
சத்தியமா அந்த காரியம்மா சத்தியமா நான் வச்சிருக்கிறேம்மா.
உன் மாமியார் வேற யார் வச்சிருக்கிறா?
அந்த மாதிரி என்ன வச்சிருக்கேன்.
பையா பாரியா எப்படி சொல்ற பாரு.
இப்பேற்பட்டவனா கூட வச்சுக்கிட்டு எப்படி நீ குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா இருக்க முடியும்?
டேய் சாரதியா, சொந்த அக்கா பொண்ண கல்யாணம் பண்ணிக்கின, அக்கா வச்சுக்கிறிய தப்பு இல்ல ராஜா.
அக்காவல
ஊருக்கார் கேட்டாங்களா? இப்ப நான் அக்கா பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு ஊருக்கார் கேட்டாங்களா? வாப்பா, இந்த மாதிரி பெரியவங்க சொன்னாங்க,
என்னடா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
மாமியார் வச்சிருந்த நான் மாடு கட்டுச்சாங்க.
சொல்லுவாங்கடா இதெல்லாம். சீ போட போற.
ஊர் ஊர் சொல்லிடு.
இவ சித்தார வல்ல வரைக்கும் கத்தார காட்டுக்கு போனால.
உசாராடா டேய், பொருளுக்காரன் போட போகுது.
போட்டு போட்டு போயிடலாம்.
நீ ஏன்டா உள்ள போற?
அப்புறம் பக்கத்துல என்ன ஆச்சு போட்டு நான் அங்க வாங்கி தரேன் இங்க வாங்கி தரேன் போமா.
என்ன ஆதரவா நெல்லு குட்டி. இவனுக்கு கத்தா இவ்வளவு வந்து கோத்தோடு குத்திக்கிட்டான்.
ஏய், உன் கதை நான் சொல்லுண்டி பாப்பா.
சொல்லுடி. ஏ பேரலு
நாங்க கூட சொல்லுவோம்.
என் கிட்ட வராது, அப்படியே உள்ள போட்டு வெளியே எடுத்துட்டு வந்துருக்கோம்.
ஏய் சொல்லி கொஞ்சம் முக்கியம்.
ஏய், இவன் ஒண்ணு தெரியாத பாப்பாடா.
போட்டாடா பாப்பா.
ஒண்ணு தெரியாத
சக்காலத்தி தரையில போட்டு
தம்பி
என்னடா ஆச்சு?
உன் தாலி இறந்து போக போயிருக்க எப்படியா?
ஏன்டா அப்படி பேசுற?
ஆடுற ஆட்டத்துக்கு
ஏ டான்ஸ் பாத்தியாடா? டேய் ஏண்டா டான்ஸ் பாத்தியா?
ஏம்மா விடுமா. டான்ஸ் பார்த்தா பாக்கட்டா 1500 ரூபாய் கூலி வாங்குறான். இது வாங்கி 10 வருஷம் ஆகுது.
கூலி வாங்குறானா?
இத ஒன்னும் போட்டு திங்கிறாடா.
எனக்கு வேலை இருந்தா தானடா நான் எல்லாத்தையும் எடுப்பேன். எனக்கு வேலையே கிடையாது.
அடே ஏன்டா டேய்
நான் என்னடா பண்ண போறேன் பாரு.
அது கூட ஊராமுத்து.
ஏண்டா
எனக்கு வேலை இல்லாத போது நான் ஏன்டா எடுக்கிறேன்? இந்த தாலி எடுக்கிறா யா டே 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 போய் போய் மாமியார் வச்சுக்கிற பையா போடா அப்படி எங்கடா உன்ன மாதிரியாடா நானு
உன் கதைலாம் ஒரு கதை. ஏய் அந்த பொண்ணு டிக்கெட்டு. ஏய்
சொல்லிட்டாடா.
கேவலமா அசிங்கமா இருக்குடா. நீ நாலு நடுத்தெருல நந்த போ, நாலு பேர் உனக்கு ஆரம்பிப்பாங்க.
டேய் ஏறிடு வயதாக்காரே.
ஆ
மேடம்
மேய்ட்டு மேய்ஞ்சிட்டு தான் மச்சான்.
ஏன்டா நீ போற கிட்ட வர எனக்கு சப்போர்ட் பண்ற?
நான் தப்பா தப்பா ஏம்மா ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னா நான் ஒரே பொண்டாட்டி ஒரே அம்மா ஏம்மா.
என்னடா மிச்ச பேர்லாம் எத்தனை பேரியாப்பா?
அவன் சாமாச்சுமா.
என்ன சொல்ற?
எச்சி போடா போற.
ஒரே ஆம்பியமா.
ஏரியில மைதா கார இந்த ஊர்ல இருக்கிற மற்ற பசங்களா வா வான்னு காட்டுறாடா என் மொத்தி சார.
ஏய், இவன் கதை எப்படி தெரியுமா?
எப்படி
சின்ன சின்ன கேட்டா
ஹவுதா.
என்னடா
இவன் சாமிலா.
சீ, நீ போய் ஏண்டா அவ சொல்லு பாக்கலாம்.
ஏம்மா உன் தங்கச்சிக்கு வாயே அவ்வளோ பேசக்குது.
ஆ ஏய், என்ன சொல்ற ஐயா?
ஏம்மா கீ ஆள் கொலுசு எவ்வளோ பேச.
பெருசுதாடா.
டேய் வாய் மூடுங்கடா.
ஏய்
டேய் ஈ போகுது, வாய் மூடுங்கடா. அப்படியே திறந்து பாக்குறான் பாரு.
உன் ரசிக்கிறேன்.
ஒண்ணு சொல்லக்கூடாதுன்றா நீங்க பாவி.
தம்பி பாரு, மற்ற பொம்பளைங்கெல்லாம் வேற மாதிரி, இந்த பொம்பளை மோசமான பொம்பளை.
ஆ
ஆயா இறங்குச்சுனா
கீ இறங்குச்சே குஞ்சு கடிக்கும்.
டேய்
ஏய் நெஞ்சிடா நெஞ்சிடா.
ஏன்டா டேய் பாசமா குழந்தைங்க எவ்வளவு ஆசையா பாக்குறாங்க பாத்தியா?
யாரு அவன் குழந்தைங்க கீ இறங்கி போ, உனக்கு கொடுப்பாங்க குழந்தைங்க.
ஆமா. டேய் ஏன்டா பாவி பேரெல்லாம் அழிஞ்சு போறேன்?
குழந்தை கொடுப்பாங்க.
ஏண்டா பையா? ஏய் அவ கதை எப்படி அந்த மொட்டிகள்
நான் சொல்றேம்மா.
சொல்லுடா.
சொல்ற எப்படி?
ஏம்மா இதுக்கு வேப்பலையா ஒரு ராத்திரிக்கு 40 மாப்பிள்ளையா.
இதுக்கு வேலையா
டேய் இவன் கதை நான் சொல்றதா?
சொல்லுடி.
ஊரெல்லாம் போதா உருளைக்கிழங்கு அருமைக்கிழங்கு கருணைக்கிழங்கு சக்கரை.
ஓடி நம்ம நீ ரெண்டு கரணை புரிஞ்சுச்சு.
யாரு அம்மா பத்தி உனக்கு தெரியாதா பையாரே?
ஏய் தேங்காய் முடி
யார் கேட்க முடியும்? அம்மா ஒரிஜினல் பையா பாத்தியா?
யார் போலாம்?
என்ன கட்டவில மூஞ்சி
பார்த்து தூக்கி போயிட்டு போறாங்க.
யார் போலாம்?
வர்ற எப்படி எவ்வளவு அழகா இருக்கிற பத்தியா? ஏய்
முடியாது முடியாது.
முடியாதா?
இப்பவே பாரு, நீ தவறே செய்ய முடியாது.
என்ன பண்ண போற?
என்ன பண்ண போற?
ஆத்துல பேய் போற.
எல்லாம் அசிங்கமா பேசுற டேய்.
இவ்வளவு நேரம் பேஞ்சிட்டு வந்தியா, ஒன்னும் ரொம்பலாம் நேரம்
நானா பேசிட்டு வந்தேன். பாப்பா டேய், என்னுடைய சக்தியால வெள்ளம் பெருக்கடிக்க போறேன்.
சக்தியால
வேலை போறியா?
பாரு இப்ப பாருடா.
ஐயா வேணாம் வேணாமா கேட்டா வேணாம்.
பாரு.
எங்கே கங்கையின் சீற்றத்தால் ஆற்றில் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடி வந்து மணலால் செய்யப்பட்ட லிங்கத்தை சிதைத்து விடுமோ என்று பயந்து உன் அங்கத்தான் நீ லிங்கத்தை வாரி கட்டி அணைந்தாயோ, உன் அங்கத்தில் இருக்கின்ற இரண்டு கொங்கைகள் லிங்கத்தின் மீது உன் தவம் கெட்டு விட்டது. என் இடபாகத்தில் வந்து சேர முடியாது. ஓடிங்கிறது.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. அந்த கங்கை செய்த தவறான செயலால் மணலால் லிங்கம் செய்து வைத்திருந்தேன். அது அனைத்துமே அடித்து சென்று விட்டு என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. நான் மீண்டும் உங்களோடு சேர வேண்டும். எனக்கு மற்றொரு விமோசனத்தை சொல்லுங்கள் சுவாமி.
இப்ப இப்படிதான் சொல்ற, அப்புறம் எந்த உருவத்துல மாறும் யாருக்கு தெரியும்?
பணிவோடு இருக்கின்றேன்.
எழுந்து மீண்டும் என் இடபாகத்தில் நீ வந்து சேரணும்.
ஆமாங்க, எனக்கு அது போதும்.
சரி, ஏற்கனவே கிரேதா யுகத்தில் நீ பரசுராமனுக்கு அன்னையாக, ஜமதக்கினி முனிவருக்கு மனைவியாக ரேணுகா என்ற பெண்ணாய் வாழ்க்கைப்பட்டாய்.
சரி,
அப்போது எங்கே தன் மகன் பரசுராமனால் தாம் வெட்டப்பட்டு விடுவோமோ என்று பயந்து ஒரு வண்ணார வீட்டில் அடைக்கலம் புகுந்தார். அவர்கள் அடைக்கலம் கொடுத்ததால் உங்களுக்கு நான் மகளாக பிறப்பேன் என்று ஒரு வரத்தை தந்தருளினார். அந்த வரத்தின் பிரகாரம் நீ திருவண்ணாமலையில் வண்ணார வீட்டில் உண்ணாமுலை என்ற வண்ணாத்தியாக அவதரித்து செப்பு ஊசியை நாட்டி அந்த ஊசியின் முனையில் நின்று நீ தவத்தை மேற்கொண்டு வந்தால் உனக்கு அண்ணாமலையாக காட்சியளிப்பேன். அப்போது இந்த இடபாகத்தில் வந்து சேர.
நீங்கள் உரைத்தது போல் திருவண்ணாமலைக்கு சென்று வண்ணார வீட்டில் பிறந்து உண்ணாமலையாக அவதரித்து செப்பூசி நாட்டி அந்த ஊசியின் மோனியில் என்று நான் தவம் செய்து நான் செய்யும் தவத்திலே வெற்றி அடைந்து இந்த உலகிலே சக்தி தான் உயர்ந்தது. சக்தி இல்லை எனில் இந்த சிவனில்லை என்று நிரூபித்து காட்டுங்கள்.
என்னதான் இருந்தாலும் நாய் வாழ நிமித்த முடியாது.
சாமியாரே, நான் சொல்ற மாதிரி கேளு.
எப்படி?
நாய் வார நிமித்தம் தெரிஞ்சு இல்ல, கத்தெத்து உறுதியா வெட்டு மொட்டையா போட்டான்.
ரெண்டு பொண்டாட்டிக்கார கதையை பாத்தியா?
ஆமா சாமி.
எங்கேயுமே நிம்மதி.
ஐயோ, இவ சண்டை போட்டாங்க பாரு, அப்பதான் நினைச்சு பார்த்தேன் நானு. இங்கேயே இவ்வளவு சண்டை போடுறாங்களே, ஆம்னான் எவ்வளவு சண்டை போடுவாங்க. அதனால தான் சாமியார் வர வர ஏச்சு போய்க்கிறாரு. நமக்கு ரெண்டு பொண்டாட்டி வானா ஒன்னே போதும் நான் உறுதியா நினைச்சிட்டேன்.
இருக்கிறத வச்சு சிறப்பா வாழுங்கப்பா.
ஆகட்டும் சாமி.
சரி, மறுபடியும் வேதாள உறுதி மறுத்தினார்கள். என்னை விட எப்படியோ உயர்ந்தவர்களானால் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னை போல் உலகில் வரம் கொண்டவர் யார்? என்னை போல் உலகில் வரம் கொண்டவர் யார்? என்னை போல் உலகில் வரம் கொண்டவர் யார்?
நான் நினைத்தபடி தேவலோகம் சென்றேன்.
ஆமாம். ஏய், ஆமாமா.
தேவர் அறிவை சிறுபடுத்தி பாதம் எடுத்து விட்டேன்.
ஏய், ஏய், ஆமா.
ஆனால் இருந்தாலும் மும்மத்தில் இருக்கும் வரை இந்த உலகம் அல்ல வணங்குவார்களா?
ஏய், வணங்க மாட்டார்.
அதற்காக மும்மத்தில் விடுத்து சில நிறுத்தி விட்டால் வேறு கதி இல்லாமல் மக்கள் என்ன வணங்குவார்கள்?
ஆமாம். ஏய், உன்னையே. ஆமாம்.
இப்ப எங்க செல்ல வேண்டும்?
ஏய், ஆமா.
சத்தியலோகம் போக வேண்டும். பிரம்மன் பிடிக்கணும். புறப்பட வேண்டும்.
என்ன இது? என்னை விட்டு கலைவாணி பிரிந்து விட்டால், என் தந்தை விட்டு தாயை பிரிந்து விட்டார்கள், சிவனை விட்டு சக்தி பிரிந்ததால் சக்தி வந்து நிற்கின்றோம். ஏதோ ஆரவாரம் கேட்கிறது, என்னவென்று பார்க்கலாம்.
சொல்லு.
வந்து விட்டோம் சத்தியலோகம்.
ஆமா.
எங்க பிரம்மா இருக்குதா?
இருங்க, இருக்கிற இடத்துல பொருள் தானே தான் கிடைக்கும், அங்கேயும் கிடைச்சா கிடைக்காது.
அப்படியா? எங்க என்ன காணவில்லை?
இந்த பாருங்க, ஆணவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கார்.
ஓஹோ, அடே பிரம்மா,
ஏய்,
சத்தியலோகத்துக்கு வந்து அடே பர்மான் அழைக்கிறாயே,
என்னை யாரு கேட்கின்றார்? என் நாடு நீர் ஒரு சாம்ராஜ்யம், என் பெயர் மகிஷாசுரன்.
எதற்காக சத்தியலோகம் வந்திருக்காய்?
உன்னை சிறுவடைக்க வேண்டும்.
என்ன உன்னை படைத்தவனே நான்.
ஆமா, படைத்து விட்டால்
அப்படி இருக்க என்ன சிறை பிடிக்க நீ வந்திருக்காயா?
உன்னை சிறைப்பிடித்து உன்னை சிறையில் அடைந்து விட்டால் உம்மால் பிறக்கப்பட்ட மக்கள் என்ன வணங்க வேண்டும்.
ஆமா, இனிமேல் நாங்க படிச்சுக்கிறோம்.
புரிகிறதா?
என்ன நீ சிறை பிடிக்க போற?
ஆமா.
இப்போது என்ன கேட்டவில்லை. என் காலில் இருந்து மன்னிப்பு கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
நானா?
ஆமா.
டே முட்டா, டேய் வாடா சமன் செய்திடவா மடையா.
வாடாதம் மடையா, வாடாதம் மடையா, மடையா.
எவனடா எவனடா
எவரடா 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 எவரடா
எவனடா எவனடா
எவரடா எவரடா நான் எவரடா எவரடா.
இவன் என்ன படைத்தானா?
ஆமா
அதற்காக இவன் கால் நான் வந்து மன்னிப்பு கேட்கணும்.
ஆமா ஆமா.